சிதம்பரத்தின் நம்பர் ஒன் டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மணி மேக் மெனி திங்ஸ் அப்படின்னு நம்ம பணம் சம்மந்தப்பட்ட ஒரு சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி டே டூ. நேற்று நான் பணம்னா என்ன, பேங்க் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பார்க்காதவங்க மேலே ஐ பட்டனில் லிங்க் இருக்குது, பார்த்துட்டு வாங்க. அதுக்கடுத்தது உங்களுக்கு ஒரு சின்ன போல் வச்சுருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு பேர் ஓட் பண்ணியிருந்தீங்க. சரிங்களா? என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணத்தை சேமிக்கிறதுக்கு எது வந்து சிறந்த வழி நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களோட அனுபவத்தில் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதிகபட்சம் வங்கி சேமிப்பு கணக்கு தான் சார் பெஸ்ட்டு அப்படின்னீங்க. அடுத்தது எஃப்டி அண்டு ஆர்டி, அடுத்தது தங்கம் மற்றும் வெள்ளி, கடைசியாக பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்டேஜ் பேர் மட்டும்தான் பங்குச்சந்தை தான் இல்லை மியூச்சுவல் ஃபண்டு தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. சரி, பணத்தை சேர்த்து வைக்கிறதுலாம் ஓகே, சரியா? பணம்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்தது இது ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே பணம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணம் வந்து சந்தோஷத்தை தராது, காசு இருந்தால் அவங்களால எல்லாத்தையும் வாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. பணம் வந்து நமக்கு ஃப்ரீடமை கொடுக்கும். கரெக்டுங்களா? சரி, இது என்ன ஃப்ரீடம்? நம்ம என்ன சுதந்திரமாக இல்லையா அப்படின்னா இருக்கும். ஆனால் எப்படிப்பட்ட சுதந்திரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்களேன். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாடகை அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனை. எப்போனா ஒன்றுலேருந்து பத்து தேதிக்குள்ளே, அதிகபட்சம் எல்லாம் பத்து தேதிக்குள்ளே வாடகை கொடுத்துருவோம். அடுத்தது நீங்கள் லோன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இஎம்ஐ, அதுக்கு அடுத்தது எக்ஸ்பென்சஸ், நம்மளோட ஃபேமிலி எக்ஸ்பென்சஸ் இருக்கலாம், ட்ராவல் எக்ஸ்பென்சஸ், அதெல்லாமே. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெரிய தொல்லை. இது எதுவுமே இல்லாமல் இருக்கிற வாழ்க்கை தான் ஃப்ரீடமான வாழ்க்கை. கரெக்டுங்களா? அந்த ஃப்ரீடமான வாழ்க்கையை தான் உங்களுக்கு வந்து பணம் கொடுக்குது. எப்படி அந்த ஃப்ரீடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சதை செய்கிறதுக்கு டைம் இருக்கும். அதுவும் ஒரு வகையான ஃப்ரீடம் தான். அந்த ஃப்ரீடம் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் பணத்தை சேர்த்து வச்சுருக்கணும். சரி, பணத்தை சேர்த்து வைக்கிறதுனா என்ன, முதலீடுனா என்ன? சேமிப்பு அப்படின்றது முதலீடு கிடையாது. முதலீடு அப்படின்றது அதிகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கணும். எதை விட அதிகமாக வளரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணவீக்கத்தை விட அதிகமாக வளரணும். சேமிப்பு பணவீக்கத்தை விட அதிகமாக வளர வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சேமிப்பு நம்மளோட செலவுகளுக்கு பயன்படும். ஆனால் இந்த முதலீடு அப்படின்றது நம்மளோட ஃப்ரீடமுக்கு பயன்படும். சரிங்களா? உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது எனக்கு தெரியல. யாராச்சும் தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எஃப்ஐஆர்இ financial independent retirement early, அதாவது சீக்கிரம் வேலையை விட்டுட்டு ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கிறது. நான் இந்த இண்டிபெண்ட்டை தான் ஃப்ரீடம் அப்படின்னு உங்களுக்கு மென்ஷன் பண்ணேன். சரி, எப்படி சார் என்னால் வந்து வேலைக்கெல்லாம் போகாமல் ரிட்டையர் ஆகிட்டு வீட்டில் இருக்க முடியும்? நிறையா பேர் ரிட்டையர் ஆகியுமே ஏதாச்சும் வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க சம்பாதிக்கிறதுக்காக. சரிங்களா? அப்போனா அவங்க செஞ்ச தப்பு என்ன? எல்லா தப்பையும் நாம் செஞ்சு தான் கற்றுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அடுத்தவங்க செஞ்ச தப்புலேருந்து நம்ம கற்றுக்கலாம். நாம் இங்கே என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, financial literacy, அதாவது செலவு பண்ணுறது, வரவு செலவை பற்றின அறிவு, அதை தான் நம்ம கற்றுக்க போகிறோம். நிதி மேலாண்மை, மணி மேனேஜ்மெண்ட், வெல்த் க்ரியேஷன், இதெல்லாமே பார்க்க போகிறோம். இது எல்லாமே டெக்னிக்கல் டேர்ம்ஸு, அதனால் உங்களுக்கு குழப்பற மாதிரி இருக்கும். சிம்பிளாக சொன்னோம் அப்படின்னா பணம்னா என்னன்றதை பார்த்தோம் இல்லையா, அதை எப்படி பயன்படுத்தி முன்னேறணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். சரியா? அதுக்கு முதல்ல நமக்கு பண வீக்கத்தை பற்றியும் வரியை பற்றியும் தெரியணும். சரி, பணவீக்கம் அப்படின்னா என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். சரியா? பண வீக்கத்தை வந்து நம்ம ரெண்டாக சொல்லலாம். ஒன்று, பணத்தோட மதிப்பு குறைதல், பணத்தின் மதிப்பு குறைதல், அதாவது அதோட வேல்யூஸ் வந்து கம்மியாக வருது. இன்னொன்று விலைவாசி ஏற்றம். இந்த ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாம், இந்த ரெண்டுமே ஒன்று தான். சரி, முதல்ல பணம் அப்படின்னா என்னென்னா, நம்மளால் ஒரு வேலையையோ ஒரு செயலையோ செய்யறதுக்கோ அல்லது கொடுக்கறதுக்கோ பதிலாக கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான் பணம் அப்படின்றத நம்ம நேற்று பார்த்தோம். அதாவது கமாடிட்டி, மணி, கமாடிட்டி. இதில் இந்த கமாடிட்டிக்கும் இந்த கமாடிட்டிக்கும் நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷனில் குறுக்க வரக்கூடியது தான் மணி. இந்த மணி இந்த கமாடிட்டியை வச்சு தான் மாறி இருக்கே தவிர இந்த மணியை பொறுத்து இந்த கமாடிட்டி இல்லை. அப்படி தான் ஆரம்பத்தில் இருந்தது. இப்போ எப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மணியை பொறுத்து தான் ரெண்டு கமாடிட்டியும் ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி மணி, கமாடிட்டி, மணி அப்படின்னு இந்த மணி மேஜர் திங்ஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சு இந்த கமாடிட்டியில். சரி, ஒரு ஒரு ரூபாய் இருக்குன்னு வச்சுப்போம். இந்த ஒரு ரூபாயை வச்சு என்ன வாங்கலாம்? நம்மளால் ஒரு சாக்லேட் வாங்க முடியும். அப்போனா இந்த ஒரு ரூபாயோட மதிப்பு அவ்வளோதான். இப்போ என்னால் இந்த ஒரு ரூபாயை வச்சு எதுவுமே வாங்க முடியல அப்படின்னா நாம் இந்த ஒரு ரூபாயை மதிக்க மாட்டோம் இல்லையா? அதாவது இது வந்து மதிப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துடுவோம். சரியா? இப்போ பாருங்கள், ஐம்பது பைசா, பத்து பைசா, இருபது பைசா இதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்துறது இல்லை. என்ன காரணம்? இதுக்கெல்லாம் நமக்கு எந்த பொருளுமே கிடைக்கிறது இல்லை. அதனால் இந்த பணத்தோட மதிப்பு என்ன ஆயிடுச்சு? குறைஞ்சிருச்சு. சரி, பணத்தோட மதிப்பு குறையுது அப்படின்றது விலைவாசி ஏற்றத்தோட சொன்னேன் இல்லையா? எப்போல்லாம் விலைவாசி ஏறுதோ அப்போல்லாம் சில பணங்களத்தோட மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. ஸோ அதனால தான் பணத்தின் மதிப்பு குறைதலும் விலைவாசி ஏற்றமும் சமம் அப்படின்னு சொன்னேன்.
ஓகேவா? சரி, விலைவாசி ஏற்றத்தை பற்றியும் பணவீக்கத்தை பற்றியும் படிச்சிட்டோம். சரியா? இந்த பணவீக்கம் இந்தியாவில் சராசரியாக நாலுலேருந்து நாலு சதவீதத்துலேருந்து ஏழு சதவீதம் வரைக்கும் இருக்குது. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, சரியா, என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நாளில் நூறுரூவா விற்ற ஒரு பொருள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ஒன்றாந்தேதி நூறுரூவா விற்ற பொருள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதே ஜனவரி ஒன்றாந்தேதி நூற்றி நாலு ரூபாயிலேருந்து என்ன நூற்றி ஏழு ரூபா வரைக்கும் விற்கும். இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு? அந்த பொருளோட அளவு மாறலை, ஆனால் விலை வந்து என்ன ஆயிடுச்சு? நூறுலேருந்து நூற்றி நாலாகவும் அதிகபட்சம் நூற்றி எட்டாகவும் மாறிடுச்சு. புரியுதுங்களா? இப்போ சார் நான் ரொம்ப நாளாக அஞ்சு ரூபா பிஸ்கெட் பாக்கெட் வாங்குறேன், அது அஞ்சு ரூபாவில் தானே இருக்குது அப்படின்னா அதில் அளவு குறைஞ்சிருக்கும். சரிங்களா? பத்து கிராம் கொடுத்துட்டு இருந்த இடத்துல எட்டு கிராம் ஆக்கியிருப்பாங்க, இல்லை நூறு கிராம் கொடுத்துட்டு இருந்த இடத்துல எண்பது கிராமாக மாற்றிருப்பாங்க. இந்த மாதிரி நேரடியாக உங்களை அட்டாக் பண்ணலைனாலும் மறைமுகமாக அது வந்து பணவீக்கத்தை தான் குறிக்குது. சரி, பணவீக்கத்தை பற்றி சொல்லிவிட்டு சேமிப்பு பற்றி சொன்னேன் இல்லையா? சேமிப்பு பணவீக்கத்தை தாண்டாமல் இருந்தால் மட்டும் போதும். ஏன் அப்படின்னா நம்மளோட அன்றாட செலவுகளுக்கெல்லாம் சேமிப்பை தான் பயன்படுத்துவோம். அதுக்கு சிறந்த ஒரு வழி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேங்க்கு தான். பேங்க்கில் பணம் போடுறது மூலமாக தான் நம்மளால் சேமிப்பை ஆரம்பிக்க முடியும். ஆனால் முதலீடை அங்கேருந்து ஆரம்பிக்க முடியாது. என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வங்கி நமக்கு வெறும் நாலு சதவீதம் முதல் தான் வட்டி தராங்க. பணவீக்கம் எப்படி இருக்குன்னு சொன்னால் நாலுலேருந்து ஏழு வரைக்கும் இருக்குது. சரியா? நீங்கள் பேங்க்கில் ஒரு வருஷம் ஒரு பணத்தை வச்சுருந்தீங்கன்னா அது நூற்றி நாலு ரூபாயாக மாறும். அதாவது நூறுரூவா வச்சுருந்தீங்கன்னா நூற்றி நாலு ரூபா மாறும். ஆனால் பொருளோட விலைவாசி நூற்றி ஏழு வரைக்கும் இருக்குது இல்லையா? அப்போனா உங்கள்கிட்ட இருக்க பணத்தோட மதிப்பு மூணு ரூபா குறைவாக தான் ஆயிருக்கு. அப்போனா பணத்தை பேங்க்கில் வைக்கக்கூடாது. சரி, பேங்க்கில் வைக்கணும் எங்கே வைக்கலாம்? பேங்க்கில் வைக்கலைன்னா எங்கே வைக்கலாம்னு யோசிக்கிறீங்க இல்லையா? அதோட பேர் தான் வந்து முதலீடு. அதை பற்றியும் நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த சீரீஸில் பார்க்க போகிறோம். புரியுதுங்களா? இது ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ தான். ரொம்ப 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 பேசிக்கான ஒரு வீடியோ தான். ஸோ இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்க தான் உங்களுக்கு பணம் பற்றிய அறிவு கிடைக்கும். இதை யாராவது பேரண்ட் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோஸை உங்கள் குழந்தைங்களையும் பார்க்க சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா ஒரு பெற்றவங்களாக குழந்தைங்களுக்கு எல்லா அறிவையும் நம்ம கொடுக்குறோம். நல்ல ஸ்கூலில் சேர்க்குறோம், நல்ல டியூஷனில் சேர்க்குறோம், நல்லபடியாக படிக்க வைக்கிறோம். ஆனால் அந்த குழந்தைங்க எப்படி செலவு பண்ணுறது, எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்றதையும் நாம் தான் கற்றுத்தரணும். நீங்கள் ஒரு நல்ல பேரண்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு ஃபினான்ஷியல் லிட்ரஸிக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். அவங்களுக்கு சேமிப்போட முக்கியத்துவத்தை பற்றி புரிய வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.